கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் கோமல். இது ஹஸ்த நட்சத்திர ஆலயம் என்ற ஒரு சிறப்பு உடையது. அதனால் வந்து சேவார்த்திகள் அதிகமாக வருகிறார்கள். இதை முன்னதாக இந்த ஊரைச் சேர்ந்த ஆஸ்திரேலியாவில் இருந்த சுவாமிநாத ஐயர் என்பவர் குடமுழுக்கு ஏகதேசமாக அவர்கள் குடும்பத்தில் செய்தார்கள். இப்பொழுது பொதுவாக ஊரிலே உள்ள பல்வேறு தரப்பினரும் இந்த ஊரிலிருந்து வெளியூர் சென்று வாழக்கூடிய அன்பர்கள் இவர்களுடைய உதவியால் இது புனரமைக்கப்பட்டு அரச நிதி உதவியாக கீழே தளம் அமைக்க அந்த பணிகள்லாம் வந்து நடந்து வருகின்றன. இந்த ஆலயத்தை முழுவதுமாக கொத்தி பூசி கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டுகளுக்கு பெயிண்ட் மட்டும் அடித்தால் போதும், அந்த அளவுக்கு சிறப்பாக சுண்ணாம்பு உபயோகப்படுத்தி திரு உத்திராபதி என்ற சவதியார் நமது ஊரைச் சேர்ந்தவர், பன்முக திறமையாளர், எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய திறமையாளர், அவர் ஏற்று செய்கிறார். இதற்கு யாகசாலை பந்தல் அமைப்பவர் கோமலை சேர்ந்த இதே கிராமத்தைச் சேர்ந்த திரு நாகராஜன் என்பவர். இவர் பல ஆலயங்களுக்கு வண்ணமயமாக அந்த யாகசாலைகள் எல்லாம் அமைத்து வருகிறார். இந்த பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவாக வருகிற மார்ச் மாதம் 27ஆம் தேதி குடமுழுக்கு திட்டமிட்டு அந்த பணிகள் நடந்து வருகிறது. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.